வணக்கம். ஸோ இந்த ஷார்ட்ஸில் ratio வந்து ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகித சமத்திலிருந்து ஒரு பேசிக் கொஷின் வந்து பார்ப்போம். The sum of two numbers is sixty and the difference is six, then the ratio of the number அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை நான் ஷார்ட்கட்டில் எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன். ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் அறுபது, அதே ரெண்டு நம்பரை சப்ராக்ட் பண்ணால் ஆறுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா ஒரு முறை அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி டூவால் டிவைட் பண்ணிங்க, இன்னொரு முறை அந்த ரெண்டு நம்பரையும் சப்ராக்ட் பண்ணி டூவால் டிவைட் பண்ணிங்க. ஸோ இங்கே அறுபத்தாறு பை ரெண்டு, இங்கே ஐம்பத்தி நாலு பை ரெண்டு. ஸோ இதை டிவைட் பண்ணிங்கன்னா முப்பத்தி மூணு, இதை டிவைட் பண்ணிங்கன்னா இருபத்தி ஏழு. பாருங்கள், முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு ஆட் பண்ணால் அறுபது, கழிச்சிங்கன்னா ஆறு. ஸோ இதுக்கான ratio என்னன்னு தான் கேட்குறாங்க. நான் த்ரீயால் டிவைட் பண்ணுறேன்னு வச்சிங்களேன், பதினோரு முறை முப்பத்தி மூணு, ஒன்பது முறை இருபத்தி ஏழு. ஸோ லெவன் is nine அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர், அதாவது ஆப்ஷன் ஏ.